1. பகைவனின் புன்சிரிப்பை விட நண்பனின் கோபம் நன்று. 2. ஒழுக்கமுள்ள நடத்தைக்கு நல்ல நண்பர்கள் இருக்க வேண்டும். 1. தற்புகழ்ச்சி செய்து கொள்வது மரணத்திற்கு ஒப்பானது. 2. கடவுளுக்கு அஞ்சு, அவர் கட்டளைகளை கடைப்பிடி. 1. அன்பாக நடந்து கொள், உதவி செய், தொண்டு செய். 2. அறிவிலி எனப்படுபவன் தான் தவறு செய்யாத போதிலும் பிறர் மீது குற்றம் சுமத்துவான். அறிவு மழுங்கினால் நாம் செய்வது பாவம் என்ற உணர்வு கூட இல்லாமல் போய்விடும். உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளையும் விட ஆன்ம சக்தியை அதிக பலமுள்ளதாகும். 1. எல்லாம் கடவுள் செயல் என்று அறிந்தால் துன்பமும் இல்லை. 2. ஒழுக்கம்தான் ஆன்ம விடுதலைக்கு வழி. தன்னைத்தானே உயர்வாக பேசிக் கொள்பவன் தாழ்த்தப்படுபவன். தன்னை பணிவாக கொள்பவன் உயர்த்தப்படுபவன். பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல, அது உயர்ந்த பண்பின் அறிகுறி. 1. ஆசான் புகட்டாத அறிவை அனுபவம் புகட்டும். 2. உள்ளே வைத்திருப்பது கத்தி, வெளியில் காட்டுவது பக்தி. போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகில் அமைதிக்கு இடமில்லை.